அன்பேவா படத்தின் முதல் நாள் படப்பிடிப்பில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. மதிய உணவு வேளை வந்தது. ஏவிஎம் சகோதரர்கள் சுத்த சைவம் என்பது எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்போது தெரியாது. வீட்டில் இருந்து ஜானகி அம்மா அனுப்பியிருந்த உள்ளங்கை அளவு கொண்ட வஞ்சர வறுவல் மீன் துண்டுகளை ஒரு டிப்பன் பாக்ஸ் நிறைய சரவணன் அறைக்கு அனுப்பிவிட்டார் எம்ஜிஆர் அவர்கள். அன்றாடம் சரவணன் அவர்களின் அறையில் தான் பெரியண்ணன், முருகன், சின்னண்ணன், குமரன் இப்படித்தான் சரவணன் அவர்களை அன்புடன் அழைப்பார். திருலோகச்சந்தர், நான் ஆகியோர் காலை, மதியம், மாலை வேளைகளில் சாப்பிடுவது வழக்கம். முருகன் அந்த டிஃபன் பாக்ஸை திறந்தார். உள்ளே இருந்த மீன் வறுவல் துண்டுகளை பார்த்ததும் குமரனும் சரவணனும் அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் முருகன் மட்டும் எம்ஜிஆர் அனுப்பியது என்பதற்காக கொஞ்சம் பிட்டு வாயில் போட்டுக்கொண்டு அந்த பாக்ஸை அப்படியே எங்கள் பக்கம் தள்ளிவிட்டார். திருலோகச்சந்தர் ஒரு துண்டு மட்டும் எடுத்துக்கொண்டார். மீதியை மீன் பிரியரான நான் தின்று தீர்த்தேன். எம்ஜிஆரிடம் இந்த விஷயத்தை சொன்னேன். ஐயோ, அவங்க சைவம்னு எனக்கு தெரியாதே. பரவாயில்லை, திருலோக்கும் நீங்களும் சாப்பிட்டீங்கல்ல, அது போதும் என்றார். மறுநாள் படப்பிடிப்பு நடக்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்கள் வந்திருக்கிறார். அவரை பார்த்த உடனேயே சரவணன் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று விட்டாராம். எம்ஜிஆர் அவர்களுக்கு காரணம் ஒன்றும் புரியவில்லையாம். இதை கவனித்துவிட்ட எம்ஜிஆர் அவர்கள் சரவணன் அவர்களை அழைத்திருக்கிறார். வந்ததும் அவரை சந்தித்து, ஏன் என்னை பார்த்துவிட்டு பார்க்காதது போல சென்றீர்கள் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு சரவணன் சின்ன பிள்ளைத்தனமாக எம்ஜிஆர் அவர்களிடம் சண்டை போட்டாராம். நான் சுத்த சைவம் என்று உங்களுக்கு தெரியாதா? எதற்காக எனக்கு வஞ்சர மீன் வறுவலை நீங்கள் அனுப்பி வைத்தீர்கள் என்று கேட்டாராம். இதற்குத்தான் இவ்வளவு கோபமா? நீங்கள் சைவம் மட்டும்தான் சாப்பிடுவீர்கள் என்று எனக்கு தெரியாது. பொதுவாகவே நான் சாப்பிட அமர்ந்தாலேயே என்னுடன் 10 பேராவது அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதே போல்தான் எனக்கு பிடித்தவர்களுக்கு ஏதாவது தினமும் ஒரு பதார்த்தத்தை அனுப்பி வைப்பது எனக்கு ஒரு வழக்கம். அதனால் இன்று உங்களுக்கு வஞ்சர மீனை அனுப்பி வைத்தேன். கவலைப்படாதீர்கள், நாளைக்கு உங்களுக்கு வாழைக்காய் வறுவலை அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் வஞ்சர மீனாகவே நினைத்து அதை சாப்பிடலாம். இரண்டு ருசியும் ஒன்றாகத்தான் இருக்கும் என்று கிண்டல் செய்தாராம். அதை கேட்டுவிட்டு சரவணன் அவர்கள் வாய்விட்டு சிரித்து, என்னை மன்னித்து விடுங்கள், சின்ன கோபம்தான், பெரிதாக ஒன்றும் நினைத்து கொள்ளவில்லை என்றாராம் சரவணன் அவர்கள். இதே போல்தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்னொரு நிகழ்வும் நடந்துள்ளது. பொதுவாகவே சரவணன் அவர்களுக்கு ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டுமாம்.
எம்ஜிஆர் அவர்கள் ஒருமுறை ஒரு காட்சிக்காக மேக்கப் எல்லாம் போட்டு முடித்துவிட்டு வெளியில் வந்தாராம். அப்பொழுது செட் ஒன்று சரியில்லாமல் இருந்ததை கவனித்துவிட்டு அங்கிருந்த அங்கமுத்து அவர்களை கூப்பிட்டு இதை சரி செய்ய சொன்னார்களாம். அவரும் அவருடைய உதவியாளரை அழைத்து சரி செய்து கொண்டிருந்தார்களாம். அந்த செட்டிற்கு அடியில் நாற்காலி போட்டு சரவணன் அவர்கள் அமர்ந்து ஏதோ ஒரு தின்பண்டத்தை ஒரு டப்பாவில் வைத்து சாப்பிட்டு கொண்டிருந்தாராம். செட்டின் மேலே ஏறி வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த இளைஞன் அவர் சாப்பிடுவதை கவனித்துக் கொண்டே இருந்தாராம். இதை எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து விட்டார். அதன் பிறகு சரவணன் அவர்களை அழைத்திருக்கிறார். சரவணன் அவர்களும், என்ன என்னை அழைத்தீர்களாமே வாத்தியார் என்று கேட்டுள்ளாராம். நீங்கள் நொறுக்கு தீனி சாப்பிடுவது என்பது அனைவருக்குமே நன்றாக தெரியும். நீங்கள் அடிக்கடி தின்பண்டங்களை சாப்பிடலாம், ஆனால் அதை தனியாக சாப்பிட வேண்டும். இல்லை என்றால் தன் அருகில் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களுக்கும் சிறிது பகிர்ந்து சாப்பிட வேண்டும். நீங்கள் மட்டும் இப்படி சாப்பிடுவது தவறில்லையா என்று கேட்டார்களாம். என் அருகில் யாருமே இல்லையே என்றாராம் சரவணன் அவர்கள். அதற்கு எம்ஜிஆர் சொன்னாராம், அருகில் யாரும் இல்லை, ஆனால் மேலே இருந்தார்களே, அதை கவனிக்கவில்லையா என்றாராம். அதை கேட்ட உடனேயே சரவணன் அவர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. எம்ஜிஆர் அவர்கள் மேக்கப் அறையில்தான் இருந்தார், ஆனால் நாம் சாப்பிடுவதை எப்படி கவனித்தார்? நாம் சாப்பிடுவதை செட்டின் மேலே ஏறி பழுது பார்த்து கொண்டிருந்த இளைஞன் பார்த்ததை எம்ஜிஆர் எப்படி கவனித்தார் என்று ஒரே ஆச்சரியமாக இருந்ததாம். சரி, இனிமேல் நான் யாரும் பார்க்கும் அளவிற்கு சாப்பிட மாட்டேன் என்று கூறினாராம் சரவணன் அவர்கள். யாரும் பார்க்கும் அளவிற்கு உங்களை சாப்பிட வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டு சாப்பிடுங்கள் என்றுதான் சொன்னேன் என்றாராம் எம்ஜிஆர் அவர்கள். இதை கேட்ட உடனேயே சரவணன் அவர்களுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாம். சரி, இனிமேல் அப்படி நடக்காது என்று சொல்லிவிட்டு கோபமாக அங்கிருந்து கிளம்பி விட்டாராம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.